இந்த சேகர் பாபு எங்களுக்கு ஒரு பிச்சை போடுறாரு. தமிழிலும் என்ன ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவில் கேட்குறேன், இல்லை உங்கள் ஊர் ஆந்திராவில் கேட்குறேன்னா, வெங்கடாசலபதி கோயிலில் எங்களுடைய தாய்மொழியில் நீங்கள் குடமுழுக்கு செய்யுங்க, இல்லை ஐயப்பன் கோயிலில் கேட்குறேன்னா கேரளாவில், இல்லை ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலில் கேட்குறேன்னா, இது என் நாடு, இது என் நிலம், இறை என் இறை, என் மொழி, அதில் வழிபாடு செய்யுன்னா தமிழிலும் அப்படின்னா, இந்த கல்யாண வீடுகளில் பிச்சைக்காரன் வாசல்ல இருப்பான், இருங்க உங்களுக்கும் சாப்பாடு இருக்கு, இருந்து சாப்பிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்றீங்க. மலேசியாவில் இருக்க எங்க பாட்டன் முருகன் கோயில்ல அவன் தமிழ்ல மந்திரம் சொல்றான். என் கோயில்ல நீங்க கோயிலை கட்டினவன் யாரு? சமஸ்கிருத மொழியில வழிபாடு நடக்கணும்னு தெருவில் இறங்கி போராடின மக்கள் எத்தனை பேர்? பதில் இருக்கா? பதில் இருக்கா? தமிழிலும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு? பிச்சை. கோயில் திருச்செந்தூர்ல எங்கள் மூதாதை திருமுருக பெருமானின் கோயில்ல, கோயில் கோபுரத்துல உச்சியில என் தாய்மொழி ஒலிக்கணும். ஒலிக்குமா இல்லையா? அதான் கேள்வி. நீ சும்மா ஒரு அரங்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஓதுவார வச்சு கந்தர் அனுபூதி பாடுவேன், நான் திருப்புகழை பாடுவேன், திருமுருகாற்றுப்படை இப்ப பன்னீர் திருமுறை ஓதுவேன், அது ஓது ஓதாம போ. மேல கோபுர உச்சியில் இருக்க கலசத்துல என் தாய்மொழி ஒலிக்குமா ஒலிக்காத? இதுதான் பேச்சு இப்ப. அதானே கேள்வி. 76 குண்டத்துல எத்தனையில என் தாய்மொழியில நீ ஓதுவ?